அற அற இங்க வர அள்ளிட்டாடா. ஹே
தேவதைக்கு நல்ல தேதி வச்சாச்சு, இப்ப தாபனுக்கு இப்ப லீவு விட்டாச்சு.
ஆஹா ஆககா ஆரம்பமே போடே தேவதைக்கு நல்ல செய்தி வச்சாச்சு.
ஆரம்பமே படு சூப்பரக்கா. இப்ப தாபனுக்கு இப்ப லீவு விட்டாச்சு.
போடு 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 போடு. அடே இந்தா போடு, இந்தா போடு, இந்தா போடு. ஏ இந்தா, ஏ அம்மா, ஏ அம்மா.
டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனிலவ பார்த்து போட்டா துள்ளி ஓடும்.
ஆஹா ஆககா ஆரம்பமே போடு சூப்பர் தான். போடு போடு.
டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனிலவ பார்த்து போட்டா துள்ளி ஓடு மனசு. போர்வையெல்லாம் எடுத்துக்கு வரலாம், இவ புடவைய தாமரத்துட்டு வரலாம், மாப்பிள்ளையா படுத்துட்டு வரலாம், இவ மனசுக்குள்ளே நினைச்சிட்டு வரலாம்.
ஆகா ஆககா
ஆரம்பமே பண்ணு சூப்பரக்கா.
போடு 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 போடு. அப்படி போடு.
கனவுக்குள்ள ஆச்சரக சம்மன் ஒன்று அனுப்பி விட்டு சம்மனோட போனவன சம்மதி.
ஆஹா ஓஹோ பல்லே பல்லே.
கனவுக்குள்ள ஆச்சரக சம்மன் ஒன்று அனுப்பி விட்டு சம்மனோட போனவன சம்மதிக்க வச்சு பொட்டு புள்ள நோட்ட விட்டேன்
போடு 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 போடு.
நீ சொல்ல சொல்ல கண்ணு செவக்குறா, இவன் மெல்ல முழுங்கி தண்ணி குடிக்கிறான்.
ஆகா ஆகா ஆரம்பமே படு சூப்பர் தான்.
ஆரம்பமே பறக்கா.
போடுறா. ஏ ஏ ஏ
கனவுக்குள்ள ஆச்சரக சம்மன் ஒன்று.
போடு போடு போடு. ஹே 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 ஹே. ஆத்தடி லஜக் லஜக் லஜக்
கையை தூக்கிய குடிக்க இந்த ஆட்டம் ஆடுது, கையேண்ட ஆடுது.
மொஜக் மொஜக் பஜக் பஜக் பஜக்.
இங்க வந்துக்கிட்டு அடிக்கிறா தாண்டா, இங்க வந்துக்கிட்டு அடிக்கிறா வடைய கடிக்கி.
அங்க பாருடா.
கனவு கவர் கூப்பிட்டா என்னைய
அடி கனவுக்குள்ள ஆசை வந்து அப்படியே அப்படியே இந்தா இந்தா. ஹே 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 ஹோ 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 ஹே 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 லக் டக் டக் ஹா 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 ஹோ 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 ஹே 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 ஹே.
அப்புறம் லட்சுமணா
டார்லிங்,
மாமா சப்பா அப்பா,
ம்
என்னடி?
எங்க கூட்டம் பூரா அப்படியே உட்காந்துருக்குவாரு.
ஆமா,
அப்படி உட்காந்துருக்காரு. எங்க எங்க ஆத்தா வள்ளியாத்தாங்க?
ஏ அவன் தான் உட்காந்துட்டாங்களே.
எங்க ஆத்தா வள்ளியாத்தா இல்லைன்னா எனக்கு நாடகமே இதுக்கே வ பிடிக்காது.
என்ன சொல்றீங்க?
சுத்தமா ஒப்பாது.
சுத்தமா எனக்கு ஒப்பாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இன்னைக்கு ஒட்டங்குளத்துக்கு வந்திருக்கேன்னா ஆமா
சப்பலாம்.
சப்பாங்க
எதே அவர் சொல்லியே சொல்லி எதா இருந்தாலும் குடிக்க எதுக்கிட்ட நெழுவிக்கு வரேன்னு தெரியாது.
நீ ஓ முண்டை
கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ஒரு முண்டை அவங்க சொல்றது நான் கேட்க வந்துட்டேன்.
சி லட்சுமணா, உன்னை நினைச்சு ஓடா தேயிறேன்.
என்னடி, நான் உன்னை நினைச்சு ரொம்ப தேய்ச்சிட்டேன்.
என்னை நினைச்சு தேஞ்சியா இல்லை அடிச்சே தேஞ்சிச்சா?
இல்ல, உன்னை ரெண்டு நாள் பார்க்க ரொம்ப தேய்ச்சிட்டேங்கிறேன்.
சி பொண்ணா பிறந்ததுக்கு புரியல.
என்ன சி
எங்க எந்த ஊர் நீங்க? எந்த ஊர் நீங்க?
ஐயோ
ஒட்டங்குளம் தானே? இருடா தும்பியா குடிக்க, இங்க பேசிக்கிட்டு இருக்கல. ஒட்டங்குளம் உங்க பேரு? ஆ லட்சுமணா நடி அடி என் தங்கம் லட்சும் லட்சுமணானா லட்சுமணானாம்டா.
பாத்தியாடி, பாத்தியா? அங்கேயும் வச்சுக்கிறேன். ஆமா, என் பேருக்காரு
ஆளு கருப்பா இருந்தாலும் உறுப்பு நல்லா இருக்கான்னு தெரியலையாடா.
உறுப்பு நல்லா கருப்பு நல்லா.
ஆளு கருப்பாத்தான் இருக்கிறாரு. ஒரு வேளை கரெக்ட் பண்ணலாம்னு பாக்குறேன்.
ஏன் நான் எங்க போக?
நீ போ அங்கிட்டு தெருவில் திரி. எனக்கு ஒட்டங்குலையில ஒட்டங்குளம் ஆம்பளையில பார்த்தவொன்னே தொப்புலெல்லாம் அரிக்குதுடா பச்சை பச்சன்ட்டு. லட்சுமணா, எனக்கு என்ன குறைச்ச?
என்னடி? என்னங்க?
ஆளுல குறைச்சலா, இல்லை என் அழகுல குறைச்சலா, இல்லை என் சொலகுல குறைச்சலா?
இல்லைங்க, இல்ல இல்ல. உங்க சொலகம் ஒரு நாளைக்கு காட்டுறீங்களா?
சொலக பாத்துறாத, என் மாமா லட்சுமணன் சங்கடப்படுவாரு.
ஏன் அப்படி சொல்ற?
என் மாமா லட்சுமணா நல்லா இருக்கணா? நல்லா இருக்கணா? நல்லா இருக்கும். உங்ககிட்ட கேட்குற சொல்லியா நீனு விளங்காதாள்.
கேட்டா சொல்லுப்பா.
நல்லா இருக்கானா நல்லா இல்லையா? தாடி வைக்கவும் ஆளு நல்லா தாண்டா இருக்கிறாரு கும்முன்னு.
நல்லா இருக்கியா? ஏய், சூப்பர் ஃபிகரா இருக்கியா?
ஏ சூப்பராக இருக்கணா?
சூப்பர் ஃபிகரா இருக்கியா?
சரி சரி, கல்யாணம் பண்ணிக்கலாமா?
மூணு வேணுமா? ஆ, ஒட்டகம் மரம் கல்யாணம் பண்ணுங்க.
என்ன அவரே நீட்டி அவர் தான் என்னை வச்சிருக்காரு. அது அப்புறம் நீங்க மைச்செட்டுக்காரு என்னை ஏற்கனவே மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவர் தான் என்னை வச்சிருக்காரு.
யார் வச்சிருக்கா?
நீங்க சொல்லுங்க, அம்மா கல்யாணம் பண்ணிக்கிறோமா? ஆ அப்புறம் பார்த்துக்கலாமா? சரி சரி, அப்புறம் பார்த்துக்கலாமா? ஏ நீ எங்கிட்ட வந்திருக்கிற? மூத்திரமைய போறியா?
நீங்க
சரி போயிட்டு வா, படக்குன்னு போயிட்டு வா. போயிட்டு லவக்குன்னு ஒன்றுக்கு அடிச்சுட்டு வேகமா ஒடியாப்ப.
எனக்கு துணைக்கு ஆள் மேலாங்க போவேன்.
துணைக்கு ஆளா?
ஆமா,
துணைக்கு ஆள் வேணும்னா வேற யாராவது கூட்டிக்கிட்டு போ. அந்த டான்ஸ்காரியை கூட கூட்டிக்கிட்டு போ.
ஏங்க நீங்க வாங்க.
சி நான் வர முடியாது.
ஏன் வர முடியாது?
நான் வந்தேன்னா நீ உன் டார்ச் லைட்டை காமிச்சு பயமுறுத்துவ.
என்ன சார், அதெல்லாம் பயமுறுத்த மாட்டேன்.
அடே, இது வரைக்கும் எந்த ஆம்பளையும் நாங்கள் ஏறெடுத்து பார்த்ததில்லை.
என்ன, நான் எந்த பொம்பளையும் ஏறெடுத்து
கண்ணி கழியாத கற்பு கரைசிடா. கண்ணியும் கழியலை, என் கிண்ணியும் கழியலை.
உங்க கிண்ணியை நம்மகிட்ட கொடுங்க.
என் கிண்ணியை கொடுத்தேன்னா அதோட உனக்கு எப்பவுமே கிண்ணி ஆசை உன் ஆயுசுக்கும் வராது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
என் கிண்ணியை மட்டும் பார்க்க நினைச்சிடாத.
ஏன் டார்லிங்?
என்ன டார்லிங், ஏன் மனசு சரியில்லை?
லட்சுமணா, மனசே சரியில்லைடா. ஆம்பளைய ஊற ஒரு காலத்துல ஆம்பளைய பார்த்தவொன்னே அம்புட்டு ஆசை வந்துச்சு.
சரி,
இப்ப சுத்தமா ஆம்பளை ஆசையே வெறுத்துருச்சுடா.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அடே இப்ப நம்ம ஒட்டங்குளத்துல திருவிழா நடக்குது, வாடா மாப்பிள்ள வாடா பங்காளி இன்னைக்கு நாடகம் போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு பத்து பேர் கூட்டணி ஒட்டு வர்றது பழக்கம் தானே.
சரி, ஆ ஆமா,
ஒரு கபடியோ ஒரு ஆடலை பாடலோ ஒரு மஞ்சள் உருட்டோ நடந்தா ஒரு பத்து பேர் போறது பழக்கம்.
ஒரு கலாட்டமா.
அட ஒயின் ஷாப்புக்கு தண்ணி அடிக்க போகும்போது கூட வாடா மச்சான் வாடா பங்காளின்னு போறது பழக்கம்தான்.
ஆமா,
ஏன் கேட்குற? இப்ப இதுக்கும் கூட்டணி ஓடத்தாண்டா வர்றாங்க.
என்ன சொல்றீங்க?
போன வாரம் என்னை இருபது பேர் சேர்ந்து கெடுத்திருக்காங்கடா.
ஏடி லூசு முண்டை, இருபது பேர் கெடுத்திருக்காங்க. வாயை கத்த வாயை கத்த வந்தானே, என்ன செஞ்ச?
நான் நான் கத்
இருபது இருபது பேர் வந்துக்கிற என்ன செஞ்சிருக்கீங்க?
நானா போனி அவங்க வந்து கெடுத்ததுக்கு நான் என்ன பண்றது?
ஏடி கத்த வந்தானே, வாயில என்ன வச்சிருந்தாப்ப?
க வாயில துணியை அமுக்கிட்டாங்கடா. அவங்க டவுசரை தூக்கி இறுக்கி அமுக்கிட்டாங்க.
அந்த சண்டாளத்தை.